ஏய்
வீணைக்கான கட்டதை யாரது?
வந்தது
வந்தது யார்?
சீக்கிரம் சோல சோல
கொலை பலாசலை வீணகாலம் கேட்டதே நமது சப்பையை தேடி
சபையை தேடி கோட்டையை நாடி யாரது?
உங்கள் கோட்டைகளை நாடி வந்திருப்பது யார்? அந்த நாரத, அந்த நாரத, நாரத மாமு அந்த சபைய நாடி
மாமுனி மாமுனி நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி.
அந்த நாடிய கழகத்தை தேடி பிடிப்பவர்,
நாடிய கழகத்தை தேடிய முடிப்பவர்,
அந்த நாடிய கழகத்தை தேடி பிடிப்பவர்
நாடிய கழகத்தை தேடிய முடிப்பவர் நாரத மாமுனி வந்தார்.
தவத்திலே சிறந்தவர், முக்காலத்தையும் உணர்ந்தவர்
சிறந்தவர்.
உணர்ந்தவர் யாரவர்?
நாரதம் புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார். மாத்தி வரமாட்ட போட அடிப்படை நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
வடங்க வடா
நாரத மகமுனி வந்திருக்கிறார். ஏய், கலக்கார பையனாச்சாவா?
ஆமாங்க
வந்தாலும் கலகம், போனாலும் கலகம், எங்கு சென்றாலும் கலகம்.
ஐயா, இதுவரையிலும் நம் கோட்டைக்கு வராதவர் நாரதர் கலகம்.
இங்கு வந்திருக்கிறார் என்ன காரணமா இருக்கும்?
நன்மையில் முடியும் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
உடனே சென்று அவரை மரியாதை அழைத்து கொண்டு வா.
டேய் வராத வரா, தப்பா நினைக்காதே.
என்ன?
தபத்தில சிறந்தவரா, முக்காலத்தை உணர்ந்தவரா, நாரத மகாமுனிவரா.
ஆ ஆ
கை கட்டி வாய் பொத்தி மரியாதை அவர் அழைச்சிட்டு வா.
பாரு,
என்னப்பா?
கட்டுறா கையா,
என்னடா?
கைய கட்டுறா.
யாரு?
அட மத்த கைய கட்டுறா.
டேய் டேய்,
வாய் மேல கை வைடா. மாத்த மரியாதையா வா.
இதான் மரியாதையாடா உங்க ஊர்ல?
டேய் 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 டேய்
ஏய் வாடா மரியாதை.
என்னது? நாராயண்
டேய், போடங்க போடங்க.
நீ அடிப்பை வலிக்கும்.
நீ எதுக்காலும் உனக்கு ஒரு ஆளா?
என்ன பண்றது, வயசாகல சரியான பூனை காய்ச்சல் என்ன
உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீ போய் இன்னொருத்தங்கிட்ட ஒன்று சொல்லிக்கிற. நீ இதே மாதிரி தான் சொல்லி பண்ணுங்கிற.
சொல்லி சொல்லித்தான் இப்படி ஓடிட்டு.
நீ சொல்லிட்டு சொல்லிட்டு மலையாட்டு போற.
நாராயண் நாராயண்
வேற சாப்பாடு 100 ரூபாயா? நீங்க மலக்குற மலக்குற
கலகண்டாசுரா நாராயண் நாராயண்
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். அமர்வு
அமருங்கள் அமருங்கள்.
ஏ பாலே பாலே.
நலந்தானே கேட்டவதா குறை என்பதை.
நலமுடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். குறை என்பதே காண முடியாது.
உக்கார விட உக்காருங்க ஐயா, உக்காருங்க ஐயா.
டேய் டேய் டேய்,
சுவாமி, உங்களை நான் பார்த்தது கிடையாது. இன்று நான் பார்க்கிறேன்.
டேய்
நாரத மகமுனி வந்திருக்கிறார். உள்ளே சென்று மலர்கள் எடுத்துக் கொண்டு வா.
தவத்திலே சிறந்தவர் நாரத மகாமுனிவர் பாத பூஜை செய்வதற்காக ஆகட்டும் ஆகட்டும் ஐயா.
மலர்கள் கொண்டு வா, சீக்கிரம் போட்டோம்.
சுவாமி, மாதவ நாரத முனிய சப
ஆ
மாதவ நாரத மகமுனியே தர வருக வருக கிருபை தென்கனி.
நாரத மகாமுனிவரே,
மாதவ நாரத அகமுனியே வருக வருக.
ஓதரு மாமரை உணர்ந்த நீர்தான்
மூவுலகம் போற்றும் மூவுலகம் போற்றும்.
புவன பிரதாப மாதவ நாரத மகமுனியே தர வருக வருக கிருபை தென்கனி.
நமது கோட்டை நாடி வந்திருக்கிறார் நாரத மகமுனிவர். அவன் ஏன் வர வேண்டும், எதற்காக வர வேண்டும் கேட்டு தெரிந்து கொள்ளலாமா? சுவாமி, எந்த தபா பயனோ
எந்த தவ பயனும் அறியேனே இணையடி தரிசனம் யான் மறவி.
எந்த தபா பயனோ அறியேனே அந்த பாசங்களை அறுத்த சீமானே,
வந்த பாசங்களை அறுத்த சீமானே
அந்த பரந்தமனையே
வசிக்கும் பூமானே மாதவ நாரத மகமுனியே தர வருக வருக கிருபை தேன்கனி.
என்னடா ரொம்ப ஆட்டம் போடுற?
கம்பெனில ஆடுறாங்க பரதநாட்டியம், நான் ஆடுகிறேன் வராத நாட்டியம். அதான் வர வைக்கிறதா?
கரகட்டாசூரா,
எனது கோட்டையை நாடி வந்திருப்பது என்ன காரணம் தெரிந்து கொள்ளலாமா?
வாழ்க வாழ்க வளமோடு வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன்.
அடாடாடாடாடாடாடா. சபா சபா.
இன்னும் நீண்ட காலம் நீ வாழ வேண்டும் என்றால் இந்த நாரதன் உரைத்த வண்ணம் நான் என்ன சொல்லனா அதை மாதிரி நீ கேட்டினா இன்னும் நீண்ட காலம் நீ வாழலாம்.
நாரத பெருமானி, கடல் மத்தியிலே எதற்காக பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்?
உன் தாயாதி யாரு? தாரகாசூரன், சோமுகாசூரன். உன் தாயாதி அனைவரும் அழித்து விட்டால்
அந்த ஓட்டத்தில்
உண்மை.
அவனை எதிர்க்க ஒரு வழி கிடைக்கவில்லையே, கொல்ல வேண்டும் அவனை.
உன் தாயாரை அழைத்து விட்டான். அவனுக்காக பயந்து திருப்பார் கடலிலே கருங்கடலால் கோட்டை கட்டி வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். அவனுக்காக பயந்து வருத்த வேண்டாம். உனக்கு நன்மை செய்யதான் இந்த நாரதன் வந்திருக்கின்றேன்.
நாரத மகாமுனிவரே, எனக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறேன்.
ஆமாப்பா, ஆமா.
என்ன நன்மை?
கலகட்டா தூரா
தேவர்கள் சிறைபிடிக்க வேண்டாம்.
தேவர் மூவர் அனைவரும் நீ சிறைபிடிக்க வேண்டும்னா நீ கைலாயம் போக வேண்டும்.
போகாத. ஊடு கொளுத்தி ஊடு கொளுத்தி வந்துக்கிறான். ஊடு கொளுத்தி
நான் கைலாயம் போயினா
செத்தாதான் போகணும்.
கலகட்டா தூரா கைலாயத்தில் இருக்க வேண்டிய சிவபெருமான் அவரை வணங்கி சில வரங்களை பெற்றுவிட்டால்
வணங்கி
வரம் என்றால் எப்பேற்பட்ட வரமது?
எப்பேற்பட்ட வரம் தெரியுமா? சாகா வரம், சாகா உடல், போகாத செல்வம்.
சாகா வரம். ஐயா, பக்தி எட்டிக்க கூடாது. இப்பேற்பட்ட வரங்களை பெற்றவர்கள் எல்லாம் வாழ்ந்ததாக சரித்திரம்.
அது மட்டும் தானா?
என்ன
நீ பல மந்திரங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்.
மந்திரங்களையா?
ஆமா, கூடு விட்டு கூடு பாய வேண்டும்.
என்ன மந்திரம்?
சபா
சில மாயாஜால கற்றுகள் மந்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அடாடாடாடா.
சில மோடி கூடு விட்டு கூடு பாய்ந்து மோடி வைக்க வேண்டும், மோடி எடுக்க வேண்டும்.
சபா சபா.
மந்திரம் தந்திரம் என்ற மாயாஜாலம் கற்ற மந்திரத்தை கற்றுக்கொண்டால் தேவர் அனைவரும் நீ சிறைப்பிடிக்கலாம்.
கற்றுக்கொண்டால் சுலபமாக சிறைப்பிடித்து
விடலாம்.
ஆனால் பெண்களை தவிர எந்த ஆண்களாலும் மரணமே வரக்கூடாது என்று
அடாடாடாடாடாடாடா.
டேய்,
மாயாஜாலங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஆண்களாலும் மரணம் வரக்கூடாது என்று
கேவலம் பெண்களை பற்றி கவலை
கவலை கிடையாது.
பெண்களை பற்றி
சவால்.
ஆனால் நாரதர் புறப்பட வேண்டும் இப்பொழுது ஐயமாச்சா.
ஐயா, ஓம் நம சிவாய.
நாராயண.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, நமது வந்தை மாநகரம் அழகான நமது பெரிய காலனியில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தியின் சொரூபமாய் விளங்கக்கூடிய அருள்மிகு அன்னை இருசை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு அரிய வாய்ப்பு தந்த தொடர்ந்து இறைப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அருமை உள்ளம் அன்புக்கும் பண்புக்குரிய ஐயா ராமு என்று சொல்லக்கூடிய ராம்மூர்த்தி என்ற அருமை உள்ளம் இந்த அழகான இந்த இருசையம்மன் ஆலயத்திலே ஒவ்வொரு வருடமும் இந்த அம்பாள் அனுகிரகம் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆலய பணியில் சிறப்பாக நடத்திய அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றி வணக்கம். அவர் உடனிருந்து இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக நடத்திய அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கம். நமது விழா குழுவினர்கள் சார்பாக அடியேன் அந்த அம்பாள் அனுகிரகம் பெற்ற ஐயாவின் சார்பாக எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கம். அதைத் தொடர்ந்து தேமுதிக சேர்ந்த நகரம் மாவட்ட பிரதிநிதி கேப்டன் எஸ் முருகேஷ், வந்தவாசி பெரிய காலனி அன்பு உள்ளம் கொண்டவர்கள் அழகாக எனக்கு ஒரு அழகான மடல் கொடுத்திருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். இது ஒரு நாடகம் துவக்கம்.
நாராயணம் நாராயணம். கடகண்டா என்பவன் என்னுடைய வார்த்தை கேட்டு தவம் பெற போகின்றான். சில வரங்களை பெற்று விடுவான். வரங்களை பெற்று விட்டால் இந்த உலகத்தில் அவனை அழிக்கவே முடியாது. அதற்கு முன்பதாக கலகத்தை உண்டாக்க வேண்டும், தந்திரமாக செய்து முடிக்க வேண்டும். புறப்படுகின்றேன். நாராயணம்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோணுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
நாராயணம். பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா,
நந்தலாலா நந்தலாலா.
பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா, உன்னை அகலிடம் தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோணுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
நாராயணம் நாராயணம். கோபியர் கொஞ்சம் ரமணா நந்தலாலா,
கோபியர் கொஞ்சூரமணா நந்தலாலா.
கோபியர் கொஞ்சம் ரமணா நந்தலாலா, தங்கள் குறையதை தீர்த்து வைப்பார் நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோணுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.